கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Blessed Life Ministry மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே அதிசயங்கள் உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே அற்புதங்கள் உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே பரிசுத்தம் உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே விடுதலை உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே சுகம் உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே ரட்சிப்பு உண்டு. கர்த்தருடைய வார்த்தையிலே ஆலோசனை உண்டு. இந்த நாளிலே விசேஷித்த தலைப்பில் நாம் கர்த்தருடைய வேதத்தை தியானிப்போம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு மருமகள் மாமியார் உறவை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு உலகத்தில் நம்ம அநேக குடும்பத்தில் பார்க்கிறோம், மருமகளுக்கும் மாமியாருக்கும் விரிசலான உறவுகளை பார்க்கிறோம். அநேக குடும்பத்தில் பிளவுகளை பார்க்கிறோம். இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இந்த காரணத்தை புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணி நடக்கும்போது அந்த குடும்பத்தில் சமாதானம் நிச்சயமாய் உண்டு பிரியமானவர்களே. ஆனாலும் அநேக குடும்பத்தில் நாம் பிரிவுகளை பார்க்கிறோம். ஈவன் கிறிஸ்தவ குடும்பத்தில் நாம் பிரிவுகளை பார்க்கிறோம். இதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. மாமியார் மகனுடைய அம்மா, ஆகவே அவர்கள் அதிகமாய் உரிமை பாராட்ட முற்படுவார்கள். புதிதாக வந்த மருமகளை பார்க்கிலும் மாமியார் என்ன நினைப்பாங்கன்னா, என் மகனை நான் வளர்த்தேன், பல வருடமாய் பராமரித்து நடத்தினேன், ஆகவே அதிக உரிமை எனக்கு தான் உண்டு என்ற எண்ணுவதற்கு இல்லாமல் இருந்தாலும், அதை குறித்து எண்ணாமல் இருந்தாலும் ஆள் மனதில் அது இருக்கும். அது ஒரு காரணம் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, நம்முடைய உரிமை எங்கே போய்விடுமோ என்ற மகனுடைய அம்மாவுக்கு ஒரு பயம், ஒரு விதமான பயம் அவர்களுக்குள்ளே காணப்படும். அது மாத்திரமல்ல, புதிதாக வருகிற மருமகளுக்கு பல எதிர்பார்ப்புகள் இருக்கும். அவளுக்குள்ளே ஒரு ப்ரைவசி இருக்காது. ப்ரைவசி இல்லாததினால பல பிரச்சனைகள் வரும்.
இப்போ நவீன காலத்தில் எல்லாரும் கூட்டு குடும்பத்தை விரும்புவதில்லை, தனியாக தான் வாழணும்னு விரும்புகிறாங்க. ஆகவே அதனாலே ஒரு சில பிரச்சனைகள் வருகிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மருமகளுக்கு புதிதாய் வந்த மணமகளுக்கு பல காரியங்கள் பிடித்திருக்கும். ஆனால் மாமியாருக்கு பிடிக்காது. ஆனால் மாமியாருக்கு பிடிச்ச மாதிரி இவங்க தியாகம் செய்யணும், இல்லது மருமகளுக்கு பிடித்த மாதிரி மாமியார் தியாகம் செய்யணும். இப்படி பல காரியங்கள் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆகவே அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் வருகிறது. அது மாத்திரம் அல்ல, ஜென்ரேஷன் கேப் என்று சொல்வார்களே. ஏனால் மாமியார் வாழ்ந்த விதம் வேறு விதமாக இருக்கும், அவர்கள் குடும்பத்தை நடத்தின விதம் வேறு விதமாக இருக்கும், அவர்கள் வளர்ந்து வந்த வகை வேறு விதமாக இருக்கும், குடும்ப சூழ்நிலை வேறு விதமாக இருக்கும். அதாவது புதிதாக வருகிற அந்த மருமகளுடைய குடும்ப பேக்ரவுண்ட் வேறு விதமாக இருக்கும், எதிர்பார்ப்புகள், சூழ்நிலைகள், வளர்ந்த விதம் எல்லாம் வேறு விதமாக இருக்கும். ஸோ அவளுக்கு இடையே அந்த ஒத்துப்போகிற தன்மை வராத வரைக்கும் அங்கே பிரச்சனைகள் உண்டு பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, மாமியார் எப்பவுமே ஒரு சில நேரம் டாமினேட் பண்ண பார்ப்பாங்க. ஒரு சில வேளையில் மருமகள் முந்தி கொண்டு டாமினேட் பண்ண பார்ப்பாங்க பல காரியங்களில். ஆகவே அந்த குடும்பத்தில் பிரச்சனைகளை பார்க்கிறோம். மாமியார் என்பவர்கள் மருமகளை மகளாய் ஏற்றுக்கொள்ள மனப்பாங்கு உடையவர்களாய் இருக்க வேண்டும். அது இருக்காது ஒரு சில வேளையில். ஆகவே அங்கே பிரச்சனைகளை பார்க்கிறோம். மருமகள் மாமியாரை ஒரு மம்மியா பார்க்கறது இல்லை. ஆகவே ஒரு பிரச்சனை. இன்னொன்று காரியம் பார்த்தீங்கன்னா, எல்லை மீறிய குறுக்கீடு. ஒரு சில வரைமுறைகள் இருக்கும் மாமியாருக்கும் மருமகளுக்கும். அந்த வரைமுறைகளை மீறி ஒரு சில செயல்பாடுகள் செய்வதனாலே குடும்பத்தில் பிரச்சனைகளை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, மாமியாருக்கு மகன் கைவிட்டு விடுவானோ, நம்மை மறந்து போயிடுவானோ, நம்மக்கிட்ட பேசுவதை குறைத்து விடுவானோ என்ற ஒரு ஏக்கம். ஆகவே அவர்கள் அதிகமாய் தலையீடு கொடுப்பார்கள். ஆகவே பிரச்சனைகள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நவீன உலகத்தில் நம்ம பார்க்கிறோம், ஏறக்குறைய 64% பெண்கள் தனி குடித்தனமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று புள்ளி விவரம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, வரதட்சணை கொடுமை, அவதூறாய் நடத்துகிற காரியங்கள், இவைகளினாலே பல குடும்பங்கள் பிரிந்து காணப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் வேத புத்தகத்தில் நம்ம பார்க்கிறோம், அருமையான ஒரு குடும்பத்தை குறித்து பார்க்கிறோம். ரூத் என்ற ஒரு ஒரு பாத்திரத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். இந்த ரூத் ஒரு விசுவாசமுள்ள ஒரு பெண்மணியாய் காணப்பட்டார்கள். கணவன் இறந்து போகிறான். அந்த மோவாபிய தேசத்தில் பிழைப்புக்கு வழி இல்லை.
மாமனாரும் இறந்து போய்விட்டார், இவர் மாமியாரும் வயது முதிர்ந்தவர்கள். ஆனாலும் அவள் தன் உள்ளத்துல ஒரு தீர்மானம் எடுக்கிறாள். நகோமியோடு கூட பெத்லகேமுக்கு போய் தன்னுடைய வாழ்க்கை அங்கே நடத்த வேண்டும் என்று விரும்புகிறாள். பிரியமானவர்களே, இப்போ ரூத்தின் பாத்திரத்தை நம்ம பார்க்கும்போது நல்ல மாமியார் உறவில் இருந்த ஒரு பாத்திரமாய் நம்ம பார்க்கிறோம். தன்னுடைய மாமியாரை அதிகமாய் சிநேகித்து அவளுக்கு வேண்டிய காரியங்களெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து அதே சமயத்தில் அவர்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு நடக்கிற காரியங்களை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இப்படி ஒரு குணாதிசயமுடைய ஒரு மருமகளாயும் ஒரு மாமியாரும் இருந்தால் அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பிரியமானவர்களே, ரூத் சொல்லுகிற ரூத் 1:16 சொல்லுகிறது, அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று ரூத் சொல்லுகிறார். naomi என்ன சொல்றாங்கன்னா, நீ இள வயதுள்ள பெண், கணவனை இழந்துட்ட, ஆகவே மோவாபிய தேசத்திலே இன்னொரு நல்ல ஒரு மகனை திருமணம் முடித்து கொண்டு இங்கே உன் வாழ்க்கை கழித்துக்கொள். நானும் வயது சென்றவள், என் வாழ்க்கை முடிய போற நேரத்தில் இருக்கிறது, நான் என் சொந்த ஊருக்கு பெத்லகேமுக்கு போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் பார்த்துங்க, அந்த ரூத் ஒரு முடிவு எடுக்கிறார். அவள் என்ன சொல்லுகிறாள்? நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்புவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். இதே வேற யாரா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? உடனே போயிருப்பாங்க. ஒருபால் அவள் முடிவெடுத்தாள், இன்னொரு மருமக முத்தம் செய்துவிட்டு அவள் திரும்பி விட்டாள் என்று பார்க்கிறோம். ஆனால் ரூத் தன் மாமியாரை பின்பற்றி மாமியாரோட ஐக்கியமாயிருந்து பெத்லகேமுக்கு திரும்பி வந்தாள். பிரியமானவர்களே, அவள் சொல்லுகிறாள், நீ போகும் இடத்துக்கு நான் வருவேன், நீ தங்கும் இடத்திலே நான் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லுகிறாள். பிரியமானவர்களே, ஒரு பொறுப்புள்ள ஒரு ஸ்திரீயாய் காணப்பட்டால், விசுவாசமுள்ள ஒரு ஸ்திரீயாய் காணப்பட்டால், அன்புள்ள ஒரு ஸ்திரீயாய் காணப்பட்டால், தாழ்மை உள்ள ஒரு ஸ்திரீயாய் காணப்பட்டால். பிரியமானவர்களே, ரூத் தாழ்மை உள்ளவராய் இருந்ததினால தான் ரூத்தின் சந்ததியிலே தாவீதின் வம்சத்திலே இயேசு கிறிஸ்து பிறந்தார். வேத வசனம் சொல்லுகிறது, 1 பேதுரு 5:5 சொல்லுகிறது, அந்தபடியே இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து மனம் தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ரூத் ஒரு தாழ்மை உள்ள ஒரு மகளாய் இருந்தாள். இன்றைக்கு எத்தனை மருமகள்கள் தாழ்மை உள்ளவர்களாக இருக்கிறாங்க, விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க, அல்லது ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறாங்க, பெரியவங்களை மதிச்சு நடக்கிறவங்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை மாமியார்கள் மருமகளை சொந்த மகளை போல நேசிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அவளுக்கு வேண்டிய ஆலோசனை, நல்ல ஆலோசனைகளை கொடுத்து அன்பு முகமாய் நடத்துகிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. இந்த எத்தனை கிறிஸ்தவ குடும்பத்தில் பிளவுகளை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவின் அன்பு அந்த குடும்பத்தில் இருக்கும்போது எந்த பிளவுகளையும் நம்ம பார்க்க முடியாது பிரியமானவர்களே. ரூத் அது மாத்திரமல்ல, பொறுப்புணர்ந்து செயல்படுகிற ஒரு சகோதரியாய் காணப்பட்டாள், உழைக்கிற ஒரு சகோதரியாய் காணப்பட்டாள். பெத்லகேம் ஊருக்கு வந்த பிறகு சும்மா உட்கார்ந்து தூங்கி கொண்டு இருக்கவில்லை. அந்த குடும்பத்துக்கு வேண்டிய காரியங்களை செய்யணுமே சொல்லி வயல்வெளியிலே போய் எங்கேயாவது கோதுமை மணி கிடைக்குமோ என்று சொல்லி nagomiயின் ஆலோசனையின்படி போய் அங்கே பொறுக்கி அங்கே சிந்துகிற கோதுமை மணிகளை எஜமானிடத்துல கேட்டு அதை தன் வீட்டுக்கு கொண்டு வருகிறாள். எனக்கு அருமையானவர்களே, இந்த எத்தனை மருமகள்கள் பொறுப்புணர்ந்து செயல்படுகிறார்கள். அநேக உழைக்கிறவர்கள் உண்டு, நிச்சயமாய் உண்டு. ஆனால் எத்தனை பேர் பொறுப்புணர்ந்து செயல்படுகிறவர்களாய் இருக்கிறார்கள். வீட்டில் அப்படியே வேலை செய்யாமல் நல்லா தூங்கிட்டு மாமியாருக்கு உதவாமல் இருக்கிற மருமகள் உண்டு. அல்லது மருமக தான் வேலை செய்யட்டுமேன்னு சொல்லி கொடுமைப்படுத்துகிற மாமியார்கள் உண்டு. ஆனால் இங்கே பார்க்கிறோம், அந்த குடும்பத்தை நடத்துவதற்கு nagomiயும் ரூத்தும் ஒன்றாய் இணைந்து அங்கே குடும்பத்தை நடத்துகிறார்கள். பிரியமானவர்களே, ரூத்து கஷ்டங்களை உணர்ந்து அவள் செயல்படுகிறாள், பொறுப்புணர்ந்து செயல்படுகிறாள். அது மாத்திரமல்ல, ரூத்து ஒரு செபிக்கிற மகளாய் கர்த்தரை அறிந்து கொண்டாள். மோவாபிய ஸ்திரியாய் இருந்ததுனால கர்த்தரை அறியாது இருந்தா. ஆனால் nagomi மூலமாக கர்த்தரை அறிந்து கொண்டு கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுகிறவளாய் இருந்தாள். பிரியமானவர்களே, எனக்கு அருமையானவர்களே, ஒருவருக்கு ஒருவர் தாழ்மை உள்ளவர்களாய் இருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ரூத்து மாமியாரை மரியாதையோடு நடத்தி தாழ்மை உள்ளவளாய் இருந்தாள். அதுபோல nagomiயும் மருமகளை அவதூறாய் நடத்தவில்லை, அன்பாய் நடத்தினாள்.
ஒரு மென்டரை போல, மென்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், அந்த ரூத்தை ஆலோசனை கொடுத்து அவளுடைய எதிர்காலத்துக்கு என்ன நன்மை என்று தேவ சித்தத்தின்படி அவளை நடத்தினார். ஆகவேதான் கர்த்தர் போவாசை கொடுத்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அன்பு அந்த வீட்டிலே இருந்தது. பிரியமானவர்களே, ஒருவருக்கு ஒருவர் அன்பாய் இருந்தார்கள். இன்றைக்கு எத்தனை குடும்பத்தில் மாமியார் மருமகள் இடத்துல அன்பில்லாமல் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆகவேதான் வந்த உடனே தனி குடித்தனம் போக வேண்டும் என்ற எண்ணம் அநேக புது மணப்பெண்களுக்கு இருக்கிறது. ஏன் தெரியுமா? இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் கேள்விப்பட கேள்விப்பட அவங்க மனதில் ஆழமாய் பதிந்து விடுகிறது. நமக்கென்று ஒரு சுதந்திரம் இருக்காதே என்று சொல்லி அவர்கள் இப்படியாய் ஒரு தீர்மானம் எடுக்கிறார்கள். பிரியமானவர்களே, எது எப்படி இருந்தாலும் பிரியமானவர்களே, மாமியார் என்பதை புரிந்து அதற்கேற்றவாறு செயல்பட வேண்டும். அதுபோல மருமகளும் மாமியாருடைய காரியம் தன்னுடைய காரியம் என்று அதற்கேற்றவாறு செயல்பட வேண்டும். பிரியமானவர்களே, 1 யோவான் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்ம மேல வைத்த நம்ம அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பிலே நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அன்பிலே நிலைத்திருக்கிற குடும்பத்துல பிளவுகள் இருக்காது. அன்பில்லாத குடும்பத்தில தான் பிளவுகள் இருக்கும். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் கர்த்தர் அறிவார். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 16-17 வசனம் சொல்லுகிறது, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறதாலும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டு அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலைத்திருக்கிறது என்று வேத வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு naomi ரூத்தினுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் அனுபவித்தாலும், ஆனால் கர்த்தர் எல்லா சூழ்நிலையும் மாற்றி கொடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்துல பிளவுகள் இருக்கிறதா? தேவ அன்பு இல்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளுகிற கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுவார். இயேசு அன்புக்கு குடும்பத்துல இடம் கொடுங்க. கர்த்தர் அந்த வீட்டிலே சமாதானத்தை கொடுப்பார், பரஸ்பர அன்பை கொடுப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ரூத்தும் நகோமியும் ஒன்றாய் இருந்தார்கள், ஒன்றாய் செயல்பட்டார்கள். ஆகவே ரூத்துக்கு ஒரு போவாசை கர்த்தர் கொடுத்தார். naomi ஒரு தாயாய் இருந்து, மாமியாராய் இல்லை, ஆனா ஒரு தாயாய் இருந்து ஆலோசனைகளை கொடுத்து நடத்தினாள். அது போல ரூத்தும் மாமியாரா நகோமியை பார்க்கல, ஒரு அம்மாவா பார்த்து அவருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து அவர்களை மதித்து நடந்தாள். ஆகவே அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் கூட உங்க குடும்பத்துல பல பிரச்சனைகளை சந்திக்கிற மருமகளா இருக்கிறீர்களா? உங்க குடும்பத்துல சந்திக்கிற பிரச்சனைகளை சந்திக்கிற மாமியாரா இருக்கிறீங்களா? இன்றைக்கு என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா பிரியமானவர்களே? ஹல்லேலூயா. கர்த்தாவே, என் குடும்பத்துல தெய்வீக அன்பை கொடுங்கப்பா. எங்களுக்குள்ளே பிரிவினைகள் வராதபடி புரிந்து கொள்ளுகிற தன்மையை கொடுங்கப்பா. பிளவுகள் வராதபடி தெய்வீக அன்பினால நிரப்பி ஒருத்தருக்கு ஒருத்தர் தாழ்மையாய் நடந்து கொள்ள கிருபை செய்யுங்க. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, குடும்பத்தை கட்டி எழுப்புங்க. கர்த்தர் எல்லா பிரச்சனைகளையும் பிளவுகளையும் எடுத்து போடுங்கப்பா. உம்முடைய தெய்வீக சமாதானம் எங்களை ஆளுகை செய்யட்டும். மீட்பெரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து மூலம் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய விண்ணப்பத்தை கர்த்தர் நிச்சயமாய் கேட்டார். இந்த ஸ்கிரீனில் போடப்பட்ட மொபைல் நம்பர் மூலமாக என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக பாரத்தோடு செபிக்க விரும்புகிறேன். மீண்டுமாய் அடுத்த செய்தியிலே நாம் பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.